Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்போதும் போல் சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பையனையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்றைக்கு நம்ம வீட்டில் எப்படி வந்து தீபம்லாம் வச்சு கொண்டாடணும் அப்படிங்கிறத விலாகாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. வீடு முழுதுமே அந்த ஒளி வெளிச்சம் வந்து நிறைஞ்சிருக்கும் பொழுது அந்த சிவபெருமானுடைய அருள் முழுமையாக கிடைச்ச மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆனது. 6 மணியை போலெல்லாம் ஜோதி சேனலில் வந்து டெலிகாஸ்ட் வந்து பண்ணியிருந்தாங்க இல்லையா, திருவண்ணாமலையில் வந்து தீபம் வைக்கிறது. அதை பார்த்ததோட எனக்கு வந்து தன்னை மறந்து அழுகை வந்து வந்துருச்சு. அது ஏனேன்னு எனக்கு தெரியலை. சிவபெருமானை நினச்சி அரோகரா அரகரன்னு வந்து சொன்னாங்க இல்லையா, அப்போ வந்து எனக்குமே மெய் மறந்த கண்ணீர் வந்து வந்துருச்சு. அவ்வளோ ஒரு உருக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் வந்து ஜோதி வச்சதோடய வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. அதன் பிறகு வந்து நம்ம வீட்லேயுமே வந்து தீபம்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தம்பியுமே ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு 2 பேருமே எனக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து திரியெலாம் போட்டு எண்ணெயெல்லாம் போட்டு எனக்கு கொடுக்க கொடுக்க நான் வந்து வீட்டில் வந்து தீபம்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து வச்சுட்டேன். வாசலில் வந்து கோலம் வந்து 6 விளக்கு வந்து போட்டு அதில் வந்து வாசல் வந்து கோலம் போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வந்து 6 விளக்கு, நடுவில் ஒரு விளக்கு வந்து 7 விளக்கு வந்து வச்சுட்டுட்டு அப்புறம் வந்து உள்ள நிலைவாசல் பக்கத்தில் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நிலைவாசல் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு எப்போதுமே விநாயகர் வந்து அந்த இடத்துலலாம் விளக்கெலாம் நான் வைக்க மாட்டேன். இன்றைக்கி வந்து உள்ளே வந்து ஸ்டாண்டு மாதிரிக்கே இருந்தது, அந்த தொட்டில் மாதிரிக்கே நல்லாயிருக்கும். அதை வந்து வச்சு அட்டாச் பண்ணி இன்றைக்கி விநாயகருக்குமே அழகாக வந்து தீபம் வந்து வச்சு விட்டுட்டேன். அப்புறம் வந்து குத்து விளக்கு இந்த வாசலில் நிலைவாசல் பக்கத்தில் வந்து 2 குத்து விளக்கு வந்து வச்சுருப்பேன், அதுலேயுமே வந்து வச்சு விட்டுட்டு அப்புறம் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே துளசி மாடம் வந்து அந்த திண்டு மேலே வச்சு வைப்பேன் இல்லையா, இன்னைக்கு கீழே இறக்கி அழகாக கோலம்லாம் போட்டு பாவை விளக்கு வாங்கியிருந்தேன் இல்லையா கார்த்திகை தினத்தன்று, அந்த 2 பாவை விளக்குமே வச்சு மங்களகரமாக வந்து வாசலுமே ஏற்றி விட்டுட்டு அதன் பிறகு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா தீபம்லாம் வச்சு விட்டுட்டு மாக்கோலம் போடலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி நம்ம வீட்டு பக்கத்தில் பச்சரிசி கிடைக்கும், கடையில் வச்சுருப்பான்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி திங்ஸ் வாங்கும்போது வாங்கலை. அப்புறம் நேற்று போய் கேட்டேன், பச்சரிசி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் சும்மா எப்போதும் போல் தான் வந்து நார்மலான கோலம் வந்து போட்டு விட்டுட்டு தீபமுமே அடுப்பு மேலே வச்சு விட்டுட்டு பால் வந்து காய்ச்சி விட்டுட்டு பிரசாதமாக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய அந்த முழு குடும்ப படமாக அப்படியே அழகாக இருக்கும். சிவன், பார்வதி, முருகர், அப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து இருக்கிற மாதிரிக்கே இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீப ஆராதனைலாம் காட்டி விட்டுட்டு கொஞ்சமாக நம்ம வீட்டில் பிரசாதம் இருந்தது வாங்கிட்டு வந்தது பார்த்திங்கன்னா பழங்கள் வந்து இருந்தது, அதுவுமே வச்சு நெய்வேத்தியம் வந்து பிரசாதம் வந்து வச்சுட்டேன். தம்பி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து காவலுக்கு வந்து வச்சாச்சு. ஏன்னா அந்த கோழி அந்த இந்த சின்ன சின்ன பிராணிகளோட வந்து தொல்லை தாங்க முடியலை. விளக்கு வச்சதோடே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து எடுத்து எடுத்து கொத்தி கொத்தி எடுத்துருவாங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து வாசலில் வந்து காவலுக்கு வந்து வச்சு விட்டுட்டு எளிமையான முறையில் வீடு முழுதுமே வந்து பார்த்திங்கன்னா தீபம் வந்து வச்சுட்டுட்டேன். நான் எப்போதுமே கணக்கு பண்ணி விளக்கு வந்து வைக்க மாட்டேன். மேக்ஸிமம் 27 விளக்குக்கு மேலே தான் எப்போதுமே இருக்கும். அதனால வந்து வைக்கும்பொழுது இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி நான் வைக்க மாட்டேன். எத்தனை விளக்குகள் இருக்குதோ அத்தனை விளக்குமே வந்து ஏற்றி வச்சிடுறது. ஆனால் 27 விளக்குக்கு மேலேயே தான் இருக்கும். வீடு முழுதுமே வந்து பார்த்திங்கன்னா மன நிறைவோடு அன்றைக்கி வந்து தீபம் வந்து வச்சாச்சு. மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 விளக்கு போல் வந்து வச்சுருந்தேன். வெளிச்சம் அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிலைவாசல் பக்கத்தில் இருக்கிற நம்ம வெட்டிவேறு விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம்லாம் காட்டி விட்டுட்டு நம்ம பூஜை அறைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய படத்துக்குமே வந்து தீபாராதனைலாம் காட்டி விட்டுட்டேன். தம்பி பாப்பா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே கூப்பிட்டு பூஜைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களையுமே வந்து கலந்துக்கிட்டாச்சு. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. தம்பி பாப்பா சாமி கும்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனா, நம்ம அந்த வயசு அந்த காலத்து வயசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய அறிவுலாம் இருக்குமானுங்கிறது ஒரு கேள்வி தான். ஏன் சொல்கிறேன்னா, தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போயே வந்து சாமி கும்பிடுன்னு சொன்னோம்னா கையை தூக்கி வந்து சாமி கும்பிட்ருவான். அழகாக வந்து சாமி கும்பிட்ருவான். அதை பார்க்கறதுக்கே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்குமே குங்குமம் சந்தனம்லாம் வச்சு விட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. அந்த அன்னைக்கு நாளுன்னு பார்த்தீங்கன்னா காற்று சுத்தமாக இல்லை. எப்போதுமே வைக்கும்பொழுது பார்த்திங்கன்னா மாடியிலலாம் விளக்கு வைக்கவே முடியாது, அவ்வளோ ஒரு காற்று வேகமாக அடிக்கும். ஆனால் நேற்று என்னன்னு தெரில, அமைதியாக அப்படியே ஒரு காற்றுங்கிறதே இல்லை. விளக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வைக்கும்போது நின்று அவ்வளோ ஒரு பிரகாசமாக வந்து எரிஞ்சிருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து சொக்கப்பனை வந்து கொளுத்துவாங்க. நேற்று வந்து கார்த்திகை அன்னைக்குன்னு வந்து கொளுத்த மாட்டாங்க. இந்த பௌர்ணமி வருது இல்லையா, கார்த்திகை பௌர்ணமி, இன்றைக்கி வந்து பஞ்சாத்திர பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு தீபம் வந்து தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, அப்போ தான் வந்து எங்கள் ஊர் கோவிலில் வந்து சொக்கப்பனை வந்து கொளுத்துவாங்க. சாயந்தரமாக அது உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். அதன் பிறகு காவலுக்கு வச்சுட்டு போயிருந்தேன் இல்லையா, விளக்க அங்கே திருப்பி இங்கே திருப்பி ஒரு வழி வந்து ஆக்கி வச்சுருந்தாங்க. அந்த விளக்குகளை வந்து நேராக வந்து வச்சு விட்டுட்டு அதன் பிறகு தீபம்லாம் வந்து லைட்டெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இருட்டில் கொஞ்சம் வெளிச்சம் வந்து எப்படி இருக்குது நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வச்சு பார்த்தேன். அதுவுமே மனசுக்கு வந்து ரொம்ப வீடு ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளிச்சம் இருக்கும்பொழுது அது ஒரு மிதமான ஒரு சந்தோஷத்தை வந்து அப்படியே மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை வந்து கொண்டு வந்துச்சு. உங்களுக்குமே ரொம்ப இந்த கார்த்திகை திருநாள் வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சம் நிறைந்த நாளாக வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய கோபங்கள், பொறாமைகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருந்ததுன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனம் வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை வந்து நம்ம எண்ணணும். அப்படி எண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்கும். இது நான் வீடியோக்காக சொல்லலை. கோபத்தை எல்லாத்தையுமே நம்ம குறைச்சிக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம மேம்படுத்துறதுக்காக நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அதை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கையை பயணித்தோம்னா இந்த வீடு மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பிரகாசமாக வந்து நிறைஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கார்த்திகை தீப திருநாள் நம்ம வீட்டில் எளிமையான முறையில் கொண்டாடினதை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.